எவ்வளவோ கோபம் இருந்தாலும் யாருக்குமே எந்த நேரத்துலையுமே தீயதை எதுவும் பண்ணாத ஒரு நல்ல குணம் படைத்த ஒரு நல்ல உள்ளம் படைத்த ஒரு அருமையான ராசி அப்படின்னா இந்த துலா ராசி என்பர்களை சொல்லலாம். யாரை எப்படி சரி பண்ணணும், யாரை எப்படி கரெக்டாக பேசணும், யாருக்கு விசுவாசமாக இருக்கணும், யாருக்கிட்ட கரெக்டாக கடைபிடிக்கணும் அப்படின்னு நீதி நேர்மையை கரெக்டாக நிலைநிறுத்தக்கூடிய ஒரு அருமையான ராசி இந்த துலா ராசி அப்படின்னு சொல்லலாம். நியாயத்து பக்கமும் தர்மத்து பக்கமும் அதிகமாக நிற்கக்கூடிய ஒரு அருமையான ராசியும் இந்த துலா ராசி தான். தராசு ராசி சின்னம் அதனால் சரியா தவறா அப்படிங்கிற மாதிரி கணித்து சொல்லக்கூடியவங்க இந்த துலா ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். கணிப்பை முகத்துக்கு நேராக உடனுக்குடனே சொல்லக்கூடியவங்களா அந்த துலா ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆயிரம் தான் நீங்கள் எனக்கு வேண்டியவங்களா இருந்தாலும் நீங்கள் பண்ணினது தப்பு தான் அப்படின்னு அதே இடத்துல சொல்லக்கூடிய ஒரு அருமையான ராசியும் இந்த துலா ராசி தான் அப்படின்னே சொல்லலாம். சுகம் தரும் சுக்கன ஆளக்கூடிய ராசி என்பதனால எப்பவுமே ரசனை உணர்வு இவங்களுக்கு அதிகம். வீட்டில் ஒரு குப்பை தொட்டியாக இருந்ததுன்னா கூட அந்த குப்பை தொட்டியை நீட்டாக அழகாக வைத்திருக்கணும், சுத்தமாக வைத்திருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ராசியும் இந்த துலா ராசி தான் அப்படின்னே சொல்லலாம். பரிணாம பிரியர்கள், மற்றவங்க கிட்ட பேசுறது உங்களுக்கு அதிகம் பிடிக்கும். நிறைய விஷயங்களை கருத்து பரிமாற்றம் செஞ்சுக்கிறது இந்த துலா ராசி என்பர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதிகமான வாசனை திரவிகளை பயன்படுத்துறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டை அப்படி நீட்டாக குடிசையாக இருந்தாலும் அழகாக வச்சுருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கந்தலாக இருந்தாலும் கசக்கி கட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு ரொம்ப பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்படியே நீட்டாக உடுத்துகிற உடைய நீட்டாக அழகாக உடுத்தக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்க போது, எந்த விஷயத்தில் உங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய துலா ராசி என்பர்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 4 கிரகங்கள், ராஜ கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக அந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பஞ்சமஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சனி, ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் கேது. கிரக அமைப்புகள் எல்லாமே நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு அருமையாக இருக்குது. அதனால் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே சக்ஸஸாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக அந்த துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், இன்னும் மகிழ்ச்சிகரமாக இருக்கணும், வாழ்க்கையில் நாங்கள் கஷ்டத்தையே தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம், எங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்குது அப்படின்னா வீட்டில் ஒரு முறை கோபூஜை செய்யுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதே மாதிரி அமாவாசை தவறாமல் உங்களுடைய முன்னோர்களை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் இன்னும் வெற்றியாக அமையும். முன்னோர்களுடைய ஆசையும் உங்களுடைய குலதெய்வத்தோட ஆசையும் பரிபூரணமாக கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற காரியத்தில் எந்த ஒரு தடையுமே வராது, வெற்றியை எதிர்பார்க்கலாம். இதை ரெண்டும் உங்களுக்கு தடையாக இருக்குங்கிற பட்சத்தில் இந்த ரெண்டு பூஜையும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த துளாராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் தைரிய வீரியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தில் மிக வலுவாக வந்துட்டு கிரக அமைப்புகள் உட்காந்துருக்கு. நம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. நல்ல ஒரு வெற்றியை வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. புதிய தொடர்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். புதிய நண்பர்கள் மூலிமா சின்ன சின்ன மாற்றங்களை அந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அது தொழில் ரீதியாகவும் இருக்கட்டும், வியாபார ரீதியாகவும் இருக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க சின்ன சின்ன விஷயத்தை இந்த காலகட்டத்தில் எக்ஸ்ட்ரா அப்ளை பண்ணுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக அந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்தபடி இந்த காலகட்டத்தில் லாபம் சிறப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்க என்ன நினைப்பாங்க, தவறாக புரிஞ்சுக்குவாங்களா அப்படிங்கிற மனநிலையெல்லாம் மாறி ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம கரெக்டான வழியில் போகிறோம், கரெக்டாக தான் நம்ம செயல்படுறோம் அப்படிங்கிற மாதிரி கரெக்டான பாதையை நோக்கி போகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. ஒரு வேகம் அதிகரிக்கும். அந்த வேகம் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். நண்பர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் தடைப்பட்டு வச்சு அதை இப்படி செய்ய அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. அது ஓரளவுக்கு உங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த துளாராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வருகின்ற நாட்களில் வெளியில் கொஞ்சம் பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாகவும் சந்தோஷத்தை அள்ளி கொடுப்பதாகவும் அமையும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்த அந்த இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வேலைக்கு ரொம்ப நாளாக போயிட்டுருக்கேன், ஆனால் எனக்கு பணி நிரந்தரமே கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியில் சென்றுட்டு வருவீங்க. ஆன்மீக தலங்களுக்கோ அல்லது சுற்றுலா தலங்களுக்கோ சென்றுட்டு வருவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இந்த மனதில் இருந்த அந்த மன அழுத்தெல்லாம் சரியாக்கி நல்ல ஒரு மேன்மையை நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்கள் அந்த துளாராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரணையாக மனம் விட்டு பேசினீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நொடி பொழுதுல அதை சரி பண்ணிடலாம். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு.
நண்பர்கள் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வேண்டான்னு உங்களை விட்டு விலகி போன உறவெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வந்து நட்பு பாராட்டும். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு அருமையாக அமைந்திருக்கு. அதனால் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். துளாராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மனதில் ஒரு விதமான தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. தைரியமாக இறங்குற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த துளாராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாள் தயங்கி தயங்கி வீட்டில் விட்டு வெளியில் போகாமல், வேலைக்கு போகாமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்த பெண்களை இந்த காலகட்டத்தில் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு துணிச்சலோடு இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ் தான். மிகப்பெரிய யோக பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அந்த துளாராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தைரியமாக ரொம்ப நாளாக ஒரு தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் தொழில் தொடங்குறதுக்கான நிதி உதவி கிடைக்காமலே இருந்திருக்கும். சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனநிலையிலேயே இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் தைரியமாக எல்லாத்துலேயும் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்திருக்கு. இறங்குற காரியம் உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. அதுக்கு முன்னாடி உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. புதிய புதிய ஆர்டர்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் திடீர்னு ஒரு சில இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள்லாம் கொஞ்சம் தடைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒரு சில மனசபலம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். துளாராசி மாணவர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கல்வி விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் வரக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். துளாராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக, நல்ல ஒரு புகழ் உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, இந்த காலகட்டத்தில் நிறைய செலவுகள் வரும். அடுத்தடுத்த செலவுகள், வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் கூட அடுத்தடுத்த செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். தெரிய அந்தாண்ட வாங்கி இந்தாண்ட செலவு செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களும் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு வேலைக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கீங்க, ஆனால் நல்ல ஒரு வரன் அமையலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க, நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரத்துலேயோ இந்த காலகட்டத்தில் இறங்குனீங்கன்னா கூட நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். எது ஒன்றையும் வந்து ஆடம்பரமாக நீங்கள் செய்யாமல் சிறிதாக முதலீடு போட்டு தொடங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வருமானத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலையாட்கள் மூலியமாக நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக அந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பணவரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போகுது. ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் சரியாக போகுது. தொழில் ரீதியாக போட்டிகள் கொஞ்சம் அதிகமாகும்.
உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த போட்டியை எப்படி முறியடிக்கிறது அப்படிங்கிறத அறிந்து இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இடைவிடாத உழைப்பீங்க. ஓய்வு இல்லாமல் உழைக்கிறதுனால நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். என்ன ஒன்று, அலைச்சல் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மாணவர்கள் கல்வியில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் எஃபெக்ட் போடுங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. குடும்ப தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்வீங்க. நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி என்பர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபடுறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு அதை மட்டும் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி உங்களால் போக முடியல அப்படின்னா கூட அருகில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு சென்று ஒரு தீபம் போட்டு வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.